உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா பிரேமலதா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 33 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் செங்குந்த முதலியார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மீன ராசி, ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இந்த மணமகளுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா +2 வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இவங்க அப்பா வந்துட்டு முன்னாடியே மினரல் வாட்டர் can business வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்ததுனால அந்த ஒரு பிஸ்னஸை இவங்க முன்னெடுத்து இன்றைக்கி ஒரு லாபகரமான பிஸ்னஸாக இந்த மணமகள் வந்துட்டு பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் இந்த மணமகள் வந்துட்டு சட்டப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க அதிகம் படிக்காமல் இருக்கிறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு பெருசாக படிப்பறிவு இல்லைனாலும் பரவாயில்ல, எந்த ஒரு வேலைக்கும் போகாத மணமகனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்களுடைய பிஸ்னஸை வந்துட்டு இவங்க கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த பிஸ்னஸை பண்ணாவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நிலன்ட்டு நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய முகவரின்னு பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை பகுதியில் தான் வசிக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு சாதியோ வயதோ மற்றபடி ஒரு ஏழை மணமகனாக இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மணமகள் வந்துட்டு கொஞ்சம் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டு பிடிச்சி பேசினதுக்கப்புறமா தன்னுடைய முழு விலாசத்தையும் கொடுக்க சொல்லியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விவரத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு அவங்களே தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மஞ்சுளா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 37 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் ஆதி திராவிடம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்ப ராசி, சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இப்போதைக்கு ஒரு 16,000 ரூபாய் சம்பளத்துக்காக துணிக்கடைக்கு வந்துட்டு வேலைக்கு போயிட்டுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பில் இருக்கிறது தெரிஞ்சு அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலையும் ரொம்பவே அடிக்கடி சண்டை வந்து இவங்க பிரிஞ்சிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு வந்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆதரவுக்கு கூட சொந்த பந்தம்ன்ட்டு யாருமே இல்லை அப்படிங்கிறதுனால தன்னை கடைசி வரைக்கும் அன்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தமே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போதைக்கு வாடகை வீட்டில் தான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஈரோடு பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய விவரம் ஃபுல்லாத்தையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்களே உங்களை தொடர்பு கொள்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.